வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் அரச பீடத்தில் அமர்பவன், இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் சொன்ன கேந்திரத்தில் நல்ல சுபர்கள் கூட அன்ன பாக்கியத்தை பார்க்க அதற்குடையோன் மிக்க பொன் சுபருடனே கேந்திரம் பொருந்தவே இரண்டோர் உச்சர் உயர் சிம்மாசனத்தை காணுவான் சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். சுப கிரகங்கள் நாலாம் இடத்தில் அமர்ந்திருக்க, சுப கிரகங்களின் பார்வை ஒன்பதாம் இடத்திற்கும் கிடைத்திருக்க, ஒன்பது குடையவன் குருவும் சேர்ந்து கேந்திரஸ்தானங்களில் அமர்ந்திருக்க, ரெண்டு குடையவன் உச்சம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகன் அரச பீடத்தில் அமர்ந்து அல்லது அதற்கு சமமான வாழ்க்கை பெறுவான் சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுளுடைய பொருள். கிரகத்தன்மை. நாலாம் இடமே ஒரு நல்ல இடம், அதில் சுபர்கள் நின்று இருக்கிறதா சொல்கிறாங்க. ஒன்பதாம் இடம் மிக நல்ல இடம். இந்த ஒன்பது குடையவர் குரு பகவானோட சேர்ந்திருக்காங்க. சேர்ந்தும் இந்த மாதிரி நாலாம் இடத்தை போல சிறப்பு பெற்ற இடத்தில் அமர்ந்திருக்காங்க. ரெண்டுங்கிறது அதுவும் ஒரு சிறப்பு கூடிய இடம், அதன் கிரகம் உச்சம் பெற்றிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அப்போ அரச பீடத்தில் அமர்வதற்கு அந்த ஜாதகனுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லைன்னா அதற்கு சமமான வாழ்வு கிடைக்கும். இப்போ தகுதிக்கு தகுந்தாற் போல் ஒன்று ஒன்று நடக்குது. உள்ளூரில் பார்த்திங்கன்னா நிறைய செல்வந்தர்கள் இருக்காங்க அப்படின்னா ஒரு பேங்கில் ஒரு மேனேஜராக ஒருத்தர் வர்றார் அப்படின்னா அந்த அவங்க பேங்கில் நல்லபடியாக எல்லாம் வரவு செலவு பண்ணுற செல்வந்தர்களை அவர் நேரில் போய் பார்க்குறார். அவங்களுக்கு அது பெரிய விஷயம். பார்த்திங்கன்னா அதை விட தாண்டி கொஞ்சம் போகிறோம், கலெக்டரே ஒரு சிலரை போய் பார்க்க வேண்டியிருக்கு, அல்லது ஒரு சிலர் வந்தால் கலெக்டரே எந்திரிச்சு நிற்கிறார், அது ஒரு வகை சிறப்பு. மேலும் பார்த்திங்கன்னா இப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே போகிறோம். இங்கே சொல்லியிருக்காங்க அரச பீடத்தில் அமர்வான் அல்லது அதற்கு சமமான வாழ்க்கை நடத்துவான் அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே மேலே இந்த ரெண்டு இடத்தையுமே பார்த்திங்கன்னா நிர்ணயிப்பதே ஒரு சில செல்வந்தர் தான் அப்படிங்கிற மாதிரியும் தகவல் உண்டு தானே. அப்போ அவங்க அரசருக்கு ச சமமானவங்க தானே. அவங்க ஒரு முதலமைச்சரையோ யாரையோ பார்த்து அவங்க பயந்துக்கிறது இல்லை, ஒரு கலெக்டரை பார்த்தும் பயந்துக்கிறது இல்லை. கலெக்ட் முதலமைச்சரையே பார்த்து பயந்துக்கிறது இல்லைன்னா கலெக்டர் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, மந்திரி ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது இல்லையா? அப்போ அந்த மாதிரி சிறப்புகள் இருக்குது அப்படின்றாங்க. சரி, இது எப்படி இவனுக்கு கிடைச்சிருக்கோம் அப்படின்னா, இவன் வாழும் ஊரில் நிறைய நன்மைகள் நடக்க இவன் முயற்சி செஞ்சிருப்பான். இவனுக்கு பார்த்தீங்கன்னா படிப்போ அல்லது ஓடி ஆடி செய்கிறதுக்கு வயசோ இல்லைன்னாலும் அந்த ஊரில் ஒருத்தனை பார்த்தீங்கன்னா இவன் உனக்கு என்ன தேவையோ, உன் குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை நான் செஞ்சு கொடுத்துட்றேன், அல்லது நீ என்ன வருமானம் பெறுவியோ அது நான் உனக்கு உறுதிப்பட கொடுத்துட்றேன், நீ இந்த மாதிரி ஒரு பொறுப்பாளராக இருக்கணும், இந்த ஊருக்கே இந்த சேவைகளை நீ செய்யணும், உன்னால் இந்த ஊர் பெரிய நல்லதை பெறணும்னு அவனை நியமித்து அவனுக்கு பின்னாடி இருந்து அவனை ஆட்டிவித்து, அந்த ஆட்டுவிக்கிறது அப்படிங்கிறது இவர் நன்மைக்காக கிடையவே கிடையாது, ஊரின் நன்மைக்காக. அப்போ அந்த ஊரின் நன்மைக்காக அவனை வச்சு ஊரையே செழிசெழிப்பு அடைய வைத்தவன். அதில் அவன் வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து பண பிரச்சனை, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னா இவன் பணம் கொடுத்து அவங்களுடைய யாருக்கு தேவைப்படுதோ அவங்கள போய் சேர்ந்து அவங்க நல்லதை பெறுவதற்கு வாய்ப்புகள். இந்த மாதிரி தண்ணி, சுகாதாரம், மருத்துவம், குழந்தைகளின் நலன், திருமண விஷயத்தில் நலன், இப்படியெல்லாம் எல்லாத்துக்கும் நல்லதை பண்ணியிருப்பான். இந்த ஜென்மத்தில் அரசனாக, அதாவது அரச பீடத்தில் அமர்வதற்கோ அல்லது அதற்கு இணையான வாழ்க்கை வாழ்வதற்கோ கடவுள் முன் ஜென்மத்தில் செய்ததற்குண்டான அந்த நற்பலனுக்குண்டான பலனை இந்த ஜென்மத்தில் கொடுத்துருக்கார். அப்போ இது தானாகவே நடக்கும். இதில் இன்னும் சிறப்புகள் வேணும் அப்படின்னா, குரு பகவானுடைய பிரஸ்தேக ஸ்தலத்திற்கும் சுக்கிர பகவானுடைய பிரஸ்தேக ஸ்தலத்திற்கும், ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் ராஜ கிரகங்கள். இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாதகத்தில் வலிமை பெற்றுட்டா அவங்க உண்மையிலேயே அவ்வளவு நல்லா இருப்பாங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஏனைய ஏழு கிரகங்களுடைய தன்மையும் கூட கொஞ்சம் குறைஞ்சிருந்தா கூட இவங்க ரெண்டு பேரும் வலிமை பெற்றுட்டா அந்த ஜாதகனுடைய சிறப்பே சிறப்பு தான். அப்போ இந்த ரெண்டு பேருடைய பிரஸ்தேக ஸ்தலங்கள் செல்ல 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 இவனுடைய நிலைமைகள் மிக நல்ல நிலைமைக்கு உயரும். ஆல்ரெடி நல்லா இருப்பான், இன்னும் மேலும் மேலும் தங்கத்தின் மீது வைரம் வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி மாறும். அதோட சேர்த்து குலதெய்வத்தையும் கும்பிட கும்பிட பெரிய நல்லது கிடைக்கும். அதோட சேர்த்து இவன் பெரிய இடத்தையே தான் பிடித்திருப்பான். இந்த ஜென்மத்திலும் இவன் போதுமான வரைக்கும் பார்த்திங்கன்னா மக்களுக்கு நல்லதை செய்கிறது, மேலும் மக்கள் நல்வாழ்வுக்காக பாடுபட்டுக்கிட்டு இருந்தானாக்கா இவனுடைய ஜென்ம ஜென்மத்துக்கும் அது தொடர்ந்து பெரிய நல்லதை பார்க்க வழிவகை கிடைக்கும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவுக்கு திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஜிபே ஃபோன்பே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து ஆப்ரஹாம் லிங்கன் கூறிய வைரவரியில், நான் இப்பொழுது இருக்கும் வாழ்விற்கும் இனி இருக்கலாம் என்று நம்பும் வாழ்விற்கும் காரணம் தேவதைக்கு ஒப்பான என் அன்னையே. அருமை. மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.